நண்பர்களே, இறைவனை நோக்கி என்ற தலைப்பில் இது ஐந்தாம் பகுதி. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹு தாலாவை நேசிப்பவர்களுக்கு தீன் லேசானது, அல்லாஹ்வை நேசிக்காதவர்களுக்கு தீன் பாரமானது. அல்லாஹு தாலா கூறுகின்றான், மோமின்களே, வெளிப்படையான பாவத்தையும் அந்தரங்கமான பாவத்தையும் விட்டுவிடுங்கள். நிச்சயமாக எவர்கள் பாவத்தை சம்பாதிக்கிறார்களோ அவர்கள் சம்பாதித்தவைகளுக்கு கூலி கொடுக்கப்படுவார்கள். காட்டில் வளர்ந்து நிற்கும் மரத்தை உபயோகப்படுத்திக் கொள்வதற்காக மனிதன் அந்த மரத்தை அறுத்தான். வெளியில் பருமனாக காட்சியளித்த மரத்தின் உள்பகுதி முழுவதும் கரையான் அரிக்கப்பட்டு பெரிய துளை ஒன்று இருப்பதை பார்க்கின்றான். கரையான் அரிக்கப்பட்ட மரம் எதற்கும் பயன்படாது. அதுபோல நீண்ட வருடங்கள் வாழ்ந்து பணம், பதவி, செல்வம், குழந்தை, வீடு, சொத்து என வாழ்ந்த மனிதன் இறப்பை சந்தித்து கபருக்குழியில் செல்லும் பொழுது தீய அமல்களின் காரணமாக கரையான் அரிக்கப்பட்ட மனிதனாக செல்கின்றான். அப்பொழுது அந்த மனிதனின் நல்ல அமல்களும் மறுமையில் வீணாகி விடுகின்றது. அல்லாஹு தாலா கூறுகின்றான், கியாமத்து நாள் சத்தியமானது. எவர் விரும்புகிறார்களோ அவர்கள் இறைவனின் தங்குமிடத்தை ஏற்படுத்திக் கொள்வாராக. இந்த உலகம் தற்காலிகமானது என்பதை எவர் தம் உள்ளத்தில் நம்பிக்கை கொண்டாரோ அவர் நிரந்தரமான தங்கப்போகும் சொர்க்கத்திற்காக நல்ல அமல்கள் செய்து கொள்வார். அவர் வைத்திருக்கும் மறுமையின் நம்பிக்கையின் அளவே அவரின் நற்செயல்களின் அளவாகும். நபி பெருமானார் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக மறுமையோடு ஒப்பிடும் பொழுது இந்த உலகத்தின் நிலையானது உங்களில் ஒருவர் தமது சுண்டு விரலை கடலில் வைப்பது போன்று, அதில் எந்த அளவு தண்ணீர் ஒட்டிக் கொள்கின்றது என்று அவர் பார்க்கட்டும். அல்லாஹு தாலா கூறுகின்றான், எவர்கள் மறுமை நாள் மீது நம்பிக்கை கொள்ளவில்லையோ அவர்களுக்கு நிச்சயமாக நாம் நோய்வினை தரும் வேதனையை வைத்திருக்கின்றோம். நண்பர்களே, இதில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற தகவல் உங்களுக்கு புரோஜனம் அளிக்கக்கூடியதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்துவிட்டு போங்கள். நிறைய நண்பர்கள் வீடியோவை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் செய்யாமல் செல்கிறார்கள். இதனால் நமக்கு எந்த புரோஜனமும் கிடையாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் இதை லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்ற நண்பர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்கள் மற்றும் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.